ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சிறகடிக்க ஆசையில் நல்லா நடந்துச்சு. ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். அண்ணாமலை சார் வேலைக்கு போகிறேன் கிளம்புனோடனே முத்து இருந்துட்டு அதெல்லாம் போகக்கூடாதுப்பா, 3 பசங்க இருக்காங்க, நீங்கள் ஏன் போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இருந்தாலும் அண்ணாமலை சார் எனக்கு வீட்டில் இருக்க போர் அடிக்குது கிளம்பிடுறாரு. விஜயா வந்து அவர் சும்மா தானே இருக்கார் போட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறாங்க. எல்லாருமே வந்து வழி அனுப்புறதுக்காக போவோம். விஜய் அவங்களெல்லாம் தாண்டி குதிச்சுட்டு ஓடுறாங்க. ஏன் இவங்க இப்படி ஓடுறாங்கன்னு பார்த்தா சகுனம்லாம் பார்த்து அனுப்புகிறாங்க. காசு வரப்போதில்லை, அந்த மரியாதைலாம் இனிமேல் வரதான் செய்யும். இன்னொரு பக்கம் ரோகிணி வந்து கிறிஷை ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டுருக்காங்க. கிறிஷ் வந்து ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டிக்கு போகணும் அப்படிங்கவும் அதெல்லாம் போகக்கூடாது, நீ எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அடுத்த சீனில் முத்து வந்து அண்ணாமலை சார்கிட்ட ஏன்ப்பா நீ வேலைக்கு போய் ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நான் போதாண்டா போகிறேன் நீ கிளம்புன்னு அனுப்பிச்சி விட்டுறாரு. அடுத்து மனோஜ் வந்து வீடு பார்க்கறதுக்காக போகிறாரு. ரோகிணிக்கு ஃபோன் பண்ணி லொக்கேஷன் அனுப்புகிறாங்க வந்துடு அப்படின்னு சொல்கிறாரு. ரோகிணி வந்து அவங்க அம்மா கிட்ட இனிமேல் புதன்கிழமையில கிறிஷை ஸ்கூலுக்கு அனுப்பாத, எங்கள் மாமனார் அங்கே தான் வேலைக்கு வராரு, இதுக்கு ஒரு முடிவு வர வரைக்கும் அவனை அனுப்பாத சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அடுத்து மனோஜ் வந்து அந்த பீச் ஹவுஸ் வெளிலேருந்து பார்க்குறாரு. அவருக்கு ரொம்பவே பிடிச்சி போயிடுது. அந்த வீட்டை விற்க போகிறவங்க மனோஜை வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல, இல்லைங்க என் ஒய்ஃப் வந்துட்டு இருக்காங்க, வந்தவொடனே நான் உள்ளே வரேன் அப்படின்னு சொல்லுவேன். நானும் இப்படி தாங்க என்னோடய ஒய்ஃபோட ஃபீலிங்ஸ்க்கு ரொம்ப மரியாதை கொடுப்பேன், உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அவங்களுக்கு தான் அந்த வீட்டை கொடுக்கணும் முடிவே பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அடுத்து ரோகிணி வராங்க. அவங்கள பார்த்து அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க, உங்கள் ஹஸ்பண்ட் வந்து உங்களுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லவும் ரோகிணி ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. வீட்டை போய் சுற்றி பாருங்க அப்படின்னோடனே மனோஜும் ரோகிணியும் வீட்டை போய் சுற்றி பார்க்குறாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சி போயிடுது. இன்னைக்கு எபிசோடு தான் முடிஞ்சிடுச்சு. நாளைக்கு என்னெல்லாம் நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா பாய்.